அந்த நபர் ஆபத்தானவர், அவர் தமிழ் சமூகத்திற்கு ஒரு மாபெரும் தீங்கு செய்திருக்கிறார். என்ன தீங்கு செய்தார் அப்படின்னு சொல்லி நான் பதிவு போட்டிருப்பேன். சரி, இந்த பதிவை நான் எப்ப போட்டிருப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ட்விட் ட்விட்டர்ல போட்டிருக்கேன். உயர்நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவை அறிவிச்சிருக்கு. இதன் மூலமாக கிடைமாடுகள் அழியும் தருவாய்க்கு தள்ளப்படும். கிடைமாடுகளை வந்து காடுகளில் தான் மேய்க்க முடியும், அதை வேற எங்கேயும் மேய்க்க முடியாது. ஆனால் அதே நபர் நாம் தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாடோடு எடுத்துக்கொண்டு இந்த வருடம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கட்சியில போய் சேர்றாரு. அப்பவே நான் விமர்சிக்கிறேன், இவர் கிடைமாடு வளர்ப்புக்கும் மேய்ச்சலுக்கும் எதிராக வழக்கு தொடுத்து அந்த வழக்குல வெற்றி பெற்று அவருடைய வழக்கின் காரணமாகத்தான் மாடுகள் மலைகளில் மேய்வதற்கு தடை ஏற்பட்டதுன்னு சொல்லி எப்போவோ நான் விமர்சிச்சிட்டேன். சீமான் அவர்கள் ஒரு மாநாடுக்கான அறிவிப்பை வெளியிடுகிறார். அது என்னன்னா, ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் உரிமையை மீட்கப் போகிறேன் மாநாடு அப்படின்னு சொல்லி, மாடுகளுக்கும் ஆடுகளுக்குமான உயிர்நேயவாதி நான் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாட்டை அவர் அறிவிக்கிறார்.
ஆடு மாடுகள்
அந்த அறிவிப்புக்கு ஒரு வீடியோ பேசுறார். அந்த பன்னெண்டு செகண்ட் காணொலியில சீமானுக்கு நேர் பின்னாடி யார் நிக்கிறான்னு பாத்தீங்கன்னா தீரன் திருமுருகன் நிக்கிறார்.
ரைட் சைட் பின்னாடி
நான் அந்த காணொலி காட்டுறேன் பாருங்க.
மலை அடிவாரத்தில் நான் ஏன் ஆடு மாடு மேய்க்க கூடாது? எதுக்கு சட்டம் போடுற, தடுக்கிற? நீ மலையை வெட்டி விற்ப, குவாரின்னு போடுவ, மணலா விற்ப, என் ஆடு மாடு போய் அந்த புல்லு பூண்டை தின்னுட்டு வந்துடக்கூடாதா? அழிஞ்சிரும், மலை அழிஞ்சிரும். அதுக்கு தான் போடுறேன் மாநாடு ஜூலை பத்து விராதனூர்.
இந்த காணொலியில திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு? மாடு மேஞ்சு காடு அழியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். ஆனா இவருக்கு நேர் பின்னாடி இருக்கக்கூடிய தீரன் திருமுருகன் போட்ட வழக்கு என்ன தெரியுமா? மாடு மேஞ்சு காடு அழியும், அதனால் மாடு மேயக்கூடாதுன்னு அவர் வழக்கே போட்டார். நான் சொல்லல, தீரன் திருமுருகனே சொல்றதை கேளுங்க.
மிகப்பெரிய வியாபார யுக்தி கொண்டு அந்த தேனி மலை மாடுகள் வந்து வனப்பகுதியை மேய்ஞ்சி மேய்ச்சல் நிலங்களை முழுக்க அது என்னமோ தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மேய்ச்சல் நில பகுதிகளுக்குள்ள போய் மேய்கிற மாதிரி அடர்ந்த காட்டு பகுதியில் போய் மேய்ஞ்சி அந்த வனத்தையே காலி பண்ணிட்டு கீழே இறங்கும்.
மாடுகள் என்ன அப்படின்னா கூட்டம் கூட்டமா ஆயிரக்கணக்கில் மாடுகள் இருக்கும். இந்த கிடை மாடுகளை இப்ப வந்து இப்ப எங்க தோட்டத்து பகுதியில இப்ப பன்றிமலை இருக்கு. அந்த பன்றிமலைக்குல கிடை மாடுகள் மேய்ச்சலுக்கு எடுத்துட்டு போவாங்க.
ம் ம்
பன்றிமலையும் ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். ஏன் தெரியுமா? காடு என்று தமிழகத்தில் ஒரு இடம் இருக்கு எனில் அது ரிசர்வ் ஃபாரஸ்டே இல்லைங்க. மாடு மேய்க்கிறவங்களா பெரிய பணக்காரங்களா?
இல்லைங்க, மேய்ச்சல் சமூகம்.
பொய் பேசுறீங்க, கருணாவா மாறிட்டீங்க நீங்க.
ஏன்
தீரன் என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்க.
ஆனா இது தேனி மலைமாடு அப்படி அல்ல, முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தோடு இந்த மாடு மேய்ச்சலுக்கு போகும்போது அங்க முதல்ல வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதிக்குள்ள அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள வளர்ப்பு மாடா, அதுவும் குறிப்பா மலை மாடா சொல்லக்கூடிய பல்வேறு முதலாளிகளால் வளர்க்கப்பட்டு கேரளாவுக்கு அடிமாடுகளாக விற்பனைக்காகத்தான் அது வளர்க்கப்படுது. ஒரு சில பேர் மட்டும்தான் அதுல வந்து மலை மாடுல வந்து ஜல்லிக்கட்டுக்கு பிடிச்சி கொண்டு வரும்போது, அப்படி ஜல்லிக்கட்டுக்கு அந்த மாடை கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து அந்த அந்த கண்ணுக்குட்டியை வந்து சேல்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க.
சோ தீரன் திருமுருகனை பொறுத்த வரைக்கும் மாடு மேய்ச்சல் என்பது ஒரு லாபகரமான ஒரு வணிக சிந்தனை கொண்ட ஒரு தொழில். லாபம், இந்த வார்த்தைகளை பாத்தீங்களா? லாபம். ஜல்லிக்கட்டுக்கு லாப நோக்கத்தோடு மாடுகளை வளர்க்குறாங்க, கவனிச்சிங்களா?
புரியுது.
ஆயிரக்கணக்கில் நீ மாட்டை உன்னுடைய வியாபார யுக்திக்காக மணியை நீ கழுத்துல தொங்க போட்டு நீ வனச்சரகத்துக்குள்ள இந்த மூன்று பகுதிக்குள்ள நீ கொண்டு போய் ஏற்றி உன்னோட வியாபார யுக்திக்காக நீ போறீன்னா
ஜல்லிக்கட்டுக்கு காளை எடுக்கிறது லாப நோக்கத்தோடு ஒரு சீரிய இந்த வார்த்தைகளை கவனிச்சீங்கன்னா யாருக்கு இவர் மேல காண்டு? மேய்ச்சல் சமூகத்தின் மீது காண்டு. உங்க பின்னாடி தான் நிக்கிறாரு. கேள்வி எங்க கிட்ட கேக்குறீங்க? மாடு மேய்ஞ்சி எப்படி காடு அழியும்னு திரும்பி அவர்கிட்ட கேட்கணும். அப்படியே உங்க பின்னாடி தான் நிக்கிறாரு, அப்படி திரும்பி மாடு மேய்ஞ்சி எப்படி காடு அழியும் அப்படி கேட்கணும். எங்களை பார்த்து கேள்வி கேட்கறீங்க? மாடு மேய்ஞ்சா காடு அழியும்னு கேஸை போட்டு அதுக்கு தீர்ப்பை வாங்கி கேட்டா நான் மேகமலைக்கு தான் போட்டேன். மேகமலை மலை தானே, மேகமலையில மாடு மேயுது தானே, தமிழ்நாட்டுல எல்லா மலையிலும் மாடு மேயுது தானே.
மாடு முழுக்க முழுக்க நுனிப்புள்ள எடுக்காது, அப்படியே புல்லோட சேர்த்து எடுக்கும்.
இந்த மாடு எப்படி மேயுங்கிறதும் கூட தெரியாத நுனிப்புல் மேயும், அதாவது நுனிப்புல் மேய்ஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. எதை பற்றியும் தெரியலன்னா மேல மட்டும் மேய்ஞ்சிட்டு ஒரு அடிப்படை ஆழம் அறிவில்லாத ஒரு கூட்டம்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு நம்ம சொல்லுவோம் நுனிப்புல் மேயற அப்படின்னு, மாடு மாதிரி நுனிப்புல் மேயற அப்படின்னு. அது ஒரு பொருள் என்ன? மாடு மேயறதே நுனிப்புல்லு, மாடு அடிப்புல்லெல்லாம் மேயாது. மேஞ்ச மே நீங்க மாடு மேயும் போது வேணா கேமரா எடுத்துட்டு போய் பாருங்க. இந்த இப்ப நமக்கு எதிராக ஆபாச ஐடி விங் எல்லாம் பேசுதுல, அதான் ஆபாச IT wing, நாம் தமிழர் IT wing இல்ல, ஆபாச IT wing பேசுறீங்களா, கேமரா எடுத்துட்டு போய் பாரு, மாடு வேரோட புடிங்கிட்டீங்க தானே. மாடு என்னைக்காவது வேரோட வேரோட தின்னா மண்ணெல்லாம் வயிற்றுக்கு வாய்க்குள்ள போகாது. அதுக்கு என்ன மண்ண மண்ணோட முழுங்குமா மாடு? ஏதாவது இவங்களுக்கு புரியுதா? மாடு எப்படி பெய்யும்னா இப்படி மேலாப்புல அப்படி நுனிப்புல மட்டும் கடிச்சு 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 பிக்கும், வேரோடலாம் புடுங்காது. மாடுகள் வந்து அப்படி வேரோட புடுங்கி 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 சாப்பிட்டுதான், அதனால காடையே அழிஞ்சிருச்சான். இப்ப காடு இவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க. இப்ப காடு ரொம்ப செழிப்பா இருக்கு அப்படின்னா காடெல்லாம் அழியுதுன்னு ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
நான் சொன்னேன்ல, ஆயிரம் மாடு, ரெண்டாயிரம் மாடு, ஐயாயிரம் மாடு, பத்தாயிரம் மாடு வச்சுக்கக்கூடிய அந்த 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 தேனி மலை மாட்டினுடைய முதலாளிகள் தன்னுடைய மாடை பாதுகாப்பதற்காக தன்னுடைய கழுத்துல மூணு கிலோ எடை கொண்ட ஒரு பெரிய மணியை கட்டி போட்டிருப்பாங்க. இந்த இந்த வழக்கு உங்களுக்கு எதிரான வழக்கா நினைக்கக்கூடிய கால்நடையுடைய உரிமையாளர்களா இருக்கட்டும், இன்னும் சொல்லக்கூடிய யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறது அத்தனை பேருமே தேனி மேகமலைக்கு போங்க. அங்க போய் ஐயாயிரம் மாடு, ரெண்டாயிரம் மாடு, மூவாயிரம் மாடு வச்சிருக்கக்கூடிய நபர்களை போய் பாருங்க, மாடை பாருங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு மூணு கிலோ சைஸ்ல உள்ள மணியை கட்டி ஒவ்வொரு மாட்டையும் இங்கிருந்து மலையில ஏத்திடுவாங்க. மலையில இருந்து வலதுபுறம் மேய்ச்சல் விடுவாங்க, அப்புறம் இடதுபுறம் மேய்ச்சல் விடுவாங்க, அப்புறம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எந்த திசையில வேணா மேய்ச்சல் விடுவாங்க. அப்படி ஒவ்வொரு மாடும் ஒண்ணு இல்ல, ஒரு பத்து மாடு இவரு இந்த மணியை கட்டிட்டு உங்களுக்கு முன்னாடி அதை நடந்து போனா அந்த ஓசையில நீங்க உட்கார்ந்து பாருங்க பார்ப்போம். ஐம்பது மாடு போனா அந்த ஓசை எப்படி இருக்கும்? ஐநூறு மாடு போனா அதனோட ஓசை எப்படி இருக்கும்? ஆயிரம் மாடு ஐயாயிரம் மாடு ஒன்னா சேர்ந்து பத்தாயிரம் மாடு ஒன்னா சேர்ந்து ஒரு வனப்பகுதியில ஏறி இறங்கி போகுதுன்னா அப்ப அந்த வனப்பகுதியில் வாழக்கூடிய புலிகளா இருக்கட்டும், சிறுத்தைகளா இருக்கட்டும், யானைகளா இருக்கட்டும், இன்னும் பல்லுயிர் வன விலங்குகளா இருக்கட்டும், நிம்மதியா வாழுங்களா?
அப்ப காடை உருவாக்கணும், மலையை உருவாக்கணும்னா காடு மலையில இருக்கக்கூடிய வனவிலங்குகளை முதல்ல நீ தொந்தரவு பண்ணாம இருக்கணும்ல.
இந்த மாடுகளோட கழுத்துல எல்லாம் மூணு கிலோல மணியை கொண்டு கட்டி அனுப்பிடுவாங்களாம். மூணு கிலோ, மூணு கிலோல மணியை.
ஏங்க அது டார்ச்சர் தானேங்க. ம்.
ஏங்க, மாடு காட்டுக்குள்ள எங்க போது வருதுங்கிறது மாடு மேய்க்கிறவங்களுக்கு தெரியணும்.
சரி.
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? காட்டுக்குள்ள போயிடுச்சுன்னா மாடு எங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? மாடோட சத்தம் கேட்டா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நூறு மாட்டுல ஒரு மாட்டுக்கு மணி கட்டியிருப்பாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மாட்டுக்கும் மணி கட்ட மாட்டாங்க.
ம், ம், ம்.
ஒரு மணியோட விலை என்ன?
ஆக்சுவலா அந்த மணி எல்லாமே திருடிட்டு போயிருவானே எவனாவது.
ஒரு மணியோட விலை என்ன? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நூறு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு மணி கட்டுவாங்க. அது அந்த எந்த மாடு கூப்பிட்டா வருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
எந்த மாடு கைட் பண்ணி கொண்டு போறதுங்கிறது தெரியும். ஒவ்வொரு மாட்டு கூட்டத்துல ஒரு தலைவர் இருப்பாரு. அந்த மாட்டு கூட்ட தலைவர் தான் மாடு எங்க மேயணும் போகணும்னு கூட்டிட்டு போவோம். அந்த மாதிரி இருக்க மாடுகள் கழுத்துல மட்டும் மணி கட்டியிருப்பாங்க. எதுக்குன்னா அந்த மாடு எங்க மேயுது காட்டுக்குள்ளங்கிறத அப்பதான் அவங்களால இது பண்ண முடியும். அந்த மாடு வருதா இங்க மேயுதா என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். மாடு கழுத்துல இருக்கக்கூடிய மணி உம் காட்டு விலங்குகள்லாம் பயப்பட செய்து விடாதா?
அந்த மாதிரி
மாடுக்கும் காது இருக்கு தெரியுமா? மாடுக்கும் காது இருக்கு தெரியுமா? இல்ல காதெல்லாம் அறுத்துடுறாங்களா இந்த கொடூரமான மாடு மேய்க்கிறவங்க?
வணிக நோக்கத்துல
வணிக நோக்கத்துக்காக மாடு மேய்க்கிறவங்க கொடூரமா அறுத்து எறிஞ்சிட்டாங்களா காது எல்லாத்தையும்? மணி இங்க இருக்குங்க, மாட்டோட காது இங்க இருக்குங்க. இங்க மணி ஆடி இந்த காதுக்கு வலிக்காதான், எங்கேயோ இருக்க புலிக்கு வலிக்குதான். புலிக்கு புலிகள் மேல அவ்வளவு அக்கறை அவங்களுக்கு. இவங்களோட நோக்கம் மாடுகள் மேய்ச்சலுக்கு தடை. என்னென்ன உருட்டு உருட்டுறாரு பாருங்க.
வீடியோவை
கமெண்ட் செக்ஷன் ஆஃப்.
ஏன்
ஏன்னா அப்புறம் கமெண்ட்ல காரி துப்பிட்டா இந்த கருத்துக்களுக்கெல்லாம் எதிர்ப்பு வருது, தமிழகம் முழுக்க எதிர்ப்பு வருது. கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், சர்ப்ரைஸ்.
ஒரு பீஸ்
தமிழகம் முழுக்க எதிர்ப்பு வருது. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் வந்து கமெண்ட்ல போட்டுருவாங்களா மக்கள்? சோ கமெண்ட்டை மூடிட்டோம்னா தப்பிச்சுக்கோம்ல. அதை பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகம் இருண்டுரும்ல. அந்த மாதிரிதான் இவரு வழக்கு போட்டு மாடுகள் கால்நடைகளை இத்தனை ஆண்டுகள் எத்தனை பசுமாடுகளை வளர்க்க முடியாம அந்த தொழிலை விட்டு எத்தனை பழங்குடி மக்கள் ஒதுங்கிட்டாங்க தெரியுமா? விளையாட்டு விளையாட்டு சின்ன பிரச்சனை இது. மாடு மேஞ்சா காடு அழியாது. காரணம் என்னன்னா, இந்த கெடமாடோட தொழிலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பால் பிச்ச மாட்டாங்க. கறிக்கடைக்கு மாடு போகும், வயதான மாடு கறிக்கடைக்கு போகும். அது ஒரு குற்றம் இல்லை. ஆனா குற்றமாக ஒரு சிலர் கருதுறாங்க.
யாரு?
யாரு? பிஜேபி காரங்க கருதுவாங்க. அடுத்தவங்க மூக்கு கிட்ட கொண்டு வராத வரைக்கும் யாருக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. இந்த மூக்கு கிட்ட கொண்டு வந்துட்டு நீ பொறுத்துக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப பன்னிக்கறியும் கொண்டு வந்து ஒருத்தன் பொறுத்துக்கோன்னு சொல்லுவான். அப்ப பொறுத்துக்குவே நீ? பொறுத்துக்க மாட்டில, இதை பொறுத்துக்க மாட்டில, இதையும் அவனும் பொறுத்துக்க மாட்டான். இதுதான் நான் சொல்றேன். நீ மூக்கு கிட்ட நீட்டி அதை புரட்சின்னு சொன்னீங்கன்னா அவனும் பன்னிக்கறியை நீட்டி புரட்சின்னு தானே கேட்பான். அன்னைக்கு கருத்து மயிறு பேச தெரிஞ்ச நீ இப்ப என்னடா குள்ளா மாட்டிட்டு இருந்த? எங்கடா போன நீ? எங்க போன நீ? மாடுகள் மேய்ஞ்சால் உண்மையிலே காடு அழியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாடுகள் ஆஹ் ஒரு தொழிலே என்னன்னா, நம்ம தோட்டங்களுக்கெல்லாம் அதை கூட்டிட்டு வருவாங்க கிடமாடுகளை. அவங்க எப்படி நம்ம பேசுவாங்க, கிடமாடை ஒரு நாளைக்கு நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பேசுவாங்க. தோட்டத்துல ஒரு நாளைக்கு கிடமாடுகளை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்.
அது மாட்டோட எண்ணிக்கையை பொறுத்து. இப்போ ஒரு ரொம்ப பெரிய தோப்பா தோப்பா இருக்கு அப்படின்னா ஒரு பத்தாயிரம் மாடை கொண்டு வந்து ஒட்டுக்கா நிப்பாட்டினா அதுக்கு காசு. அது மாதிரி எத்தனை நாள் நிப்பாட்டுறாங்கன்னா அதுக்கு தான் காசு வாங்கிக்குவாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி நிற்கும் பொழுது ஒண்ணு இந்த மாடுகள் இந்த களை செடிகள் எல்லாத்தையுமே மேய ஆரம்பிக்கும், புல்லுகள் எல்லாத்தையும் மேய்ஞ்சு நிலத்தை ஓப்பன் பண்ணி விடும்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம யூரின் அடிக்கும்.
சூப்பர்.
மாட்டு மூத்திரத்தை குடித்தால் நல்லதோ கெட்டதோ எனக்கு தெரியாது, ஆனால் மாட்டு மூத்திரம் மண்ணில் பட்டால் நல்லது, செடிகளுக்கு ரொம்ப நல்லது. சரியா? அதே போல நாட்டு மாட்டு சாணம் மண்ணுக்கு அது அமிர்தம்.
ம்
நாட்டு மாட்டு சாணம் மண்ணுக்கு அது அமிர்தம். இந்த மாட்டு சாணம் ஒரு இடத்துல விழுந்துச்சுன்னு வைங்க, அந்த இடத்துல இருக்க செடிகள் எவ்வளவு வீரியமா வளருதுன்னு பாருங்க, செழிப்பா வளரும், பச்சை பசேல்னு மாறிடும்.
செழிப்பா வளரும்,
அந்த மாதிரி மாடுகளை கொண்டு வந்து வயக்காட்டுலயோ இல்ல தோட்டங்களையோ தென்னந்தோப்புகளையோ வந்து நிப்பாட்டுவாங்க. நாங்களாம் நிப்பாட்டிருக்கோம். வந்து நிப்பாட்டுவாங்க, அதுக்கு ஒரு காசு கொடுத்துருவாங்க. அந்த காசு தான் இந்த கிடமாடு வச்சு வளர்க்குறவங்களுக்கு பேசிக்கான தொழிலே. மாடுகளை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க, அது அங்க அந்த தோட்டத்துல மேயும், மேய்ஞ்சிட்டு அங்கேயே யூரின் போகும், அங்கேயே இது போகும், அது மண்ணுக்கு உரமாகும், மண்ணை வந்து பண்படுத்திட்டு போகும்.
பண்படுத்திட்டு போகும்.
இன்னொன்னு, இந்த மாடுகள் நடக்குது பாத்தீங்களா, அந்த நடக்கிற இடத்துல எல்லாம் குழி குழியாகி குட்டி குட்டி குழி அப்படியே கொத்து கொத்து கொத்தி போட்ட மாதிரி ஆயிடும்.
ஆ. குட்டி குழி.
அது மாதிரி எந்த ஒரு டிராக்டரும் உழுதுறாது. மாடு நடக்கும்போது அந்த ஒரு கொழும்புல இருந்து அப்படியே அந்த ஒரு மிதி பட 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 அது ஒரு அந்த சொத்த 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 சொத்தன்னு ஆகி அந்த மண்ணு அவ்வளவு வளம் பெறும், அமிர்தமா மாறிடும் மண்ணு. அதுல அதுக்கு அடுத்து வரக்கூடிய மரத்துல வேகமா வீரியமா புல்லுகளும் பூண்டுகளும் நல்ல வேகமா வளரும். இதுதான் கெடமாடுகளுடைய அடிப்படையான ஒரு விஷயம். இந்த கெடமாடுகள் இலவசமா காட்டுக்குள்ள போய் மேயுது.
ம்
அங்கதான் யூரின் போகும், அங்கதான் ஆய் போகும். சயின்டிபிக்கலா சொல்றேன், நம்ம காடுகளை இந்த மாடுகள் எந்த அளவுக்கு பெரிய அளவு பாதுகாக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு வெளிநாட்டுக்காரன் ஆப்பிரிக்கால நாற்பதாயிரம் யானைகளை கொன்றவன், நாற்பதாயிரம் யானைகளை கொன்றவன். இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஜிம்பாப்வேல இருந்து யானை லூசுங்க, ஆப்பிரிக்கன் யானைங்க.
ஜிம்பாப்வேல வந்து நாற்பது யானையை வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல அங்க. ஏன்னா அந்த யானைகள்னால காடு அழியுதுன்னு சொல்லிட்டு அழிக்கணும்னு சொல்லி ஒரு அதுக்கு எதிரா அந்த மாதிரி ஒரு செயல்பாட ஆரம்பத்து செயலுக்கு அவர் துணை போன ஆளு.
ம் ம் ம்
நாற்பதாயிரம் யானையை கொன்னேன்னு அவரே ஒத்துக்கிறாரு.
தப்புன்னு உணர்றப்ப இப்போ.
நான் சாகிற வரைக்கும் இந்த பாவத்தை சுமக்கணுங்கிறாரு அவரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சோம், யானைகள் பெரிய அளவு பெருகி இருக்கிறதுனால காடுகள் அழியறது இல்ல, மாறாக அது காடுகளுக்கு உதவி செய்யுது. எப்படி அப்படின்னா, இயற்கையில அதை மிமிக் பண்ண பார்த்தோம். இப்ப யானைகள் கம்மியாயிருச்சு, அதை மிமிக் பண்றதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. நாட்டு மாடுகள், அவங்க ஊர் நாட்டு மாடுகளை வச்சு அதை மிமிக் பண்ணாங்க. கெடமாடு சிஸ்டம் அங்க கொண்டு வந்தாங்க.
ம்
கெடமாடுகளை காடுகளை மேய விடுறது,
யானை பண்ற வேலையை இது பண்ணுது.
கெடமாடுக பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா சாணம் போடுது, மேய்ஞ்சு அந்த புல்லுகளை சீக்கிரம் செஞ்சு அந்த வயிற்றுல செரிச்சு அதை சாணமாக்கிறது. அடுத்த சீசன் மழை பெய்யும் போது மண்ணு ஓப்பனா இருக்கு, தண்ணி படுது, செடி முளைக்குது, காடு அடுத்த நிமிஷம் புத்துயிர் பெறுது. ஆய்வு செஞ்சு அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காரு.
தமிழ் முன்னோர்கள் இதை முன்னாடியே உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் கெடமாடுகளை காட்டுக்கு அனுப்பி மேய வைக்கிறாங்க. காட்டை அழிக்கணுங்கிற நோக்கத்தோட நம்ம முன்னோர்கள் அதை செஞ்சிருப்பாங்க. இல்ல காட்டை பத்தி அறிவு இல்லாம, இல்ல தீரன் திருமுருகனுக்கு இருக்க இந்த அறிவு இல்லாமையா மக்களை காட்டுக்குள்ள அந்த காலத்துல ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ள அனுப்பியிருப்பாங்க. இப்ப நீங்க நீங்க மாடுகளை மலையில ஏத்த விடாம இருக்கிறது, புலிகள் அழியும். ஏன் புலிகள் அழியும்? ஒரு புலி நம்ம வளர்ப்பு மாடுகளை அடிச்சு சாப்பிடுறது அதுக்கு ஈஸியா? காட்டெருமை அடிச்சு சாப்பிடுறது ஈஸியா?
வளர்ப்பு மாடு ஈஸி ஈஸி டயட்,
மானை வந்து வேகமா ஓடி போய் பிடிச்சி அடிச்சு வேட்டையாடி சாப்பிடுறது அதுக்கு ஈஸியா? வயசான மாடுகளை அங்க காட்டுல அடிச்சு வேட்டையாடி சாப்பிடுறது ஈஸியா?
ஈஸி டின்னர்
அதிகமா உணவு கிடைச்சா புலி பெருகுமா அழியுமா?
பெருக தான் செய்யும்.
அப்ப இது யாருக்கு பிரச்சனை? புலிக்கு பிரச்சனையே இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு வழக்கு போட்டிருக்காரு, ஸ்டே வாங்கிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபதுலயே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அஞ்சு வருஷம் மாடுகள் காடுகளுக்குள்ள மேய போல. எத்தனை பேர் இந்த தொழில் விட்டு போயிட்டாங்க தெரியுமா? கிட்ட மேய்ச்சல் நிலத்துல போய் மேய்ச்சிக்கோங்க, அதுக்கு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மேய்ச்சல் நிலம் எங்க வச்சிருக்கீங்க? மேய்ச்சல் நிலம்லாம் நல்லா இருக்குன்னா எதுக்கு இப்ப போராட வரீங்க? வழக்கு போட்டதே அவர் தான். அவர் பின்னாடி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கு எதிரான நடவடிக்கைகள், அவர் மீது இருக்கக்கூடிய குற்றத்தை போக்குவதற்கு அவர் வழக்கறிஞர் தானே, நினைச்சா அவர் வழக்கு போடலாம்ல, அதுக்கான முயற்சிகள் எடுக்கட்டும், வரவேற்போம். எண்ட போய் பாருங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் ஒரு அறிக்கை வேற விட்டுருக்காரு. உண்மையில அந்த அறிக்கையை வந்து அவர் யோசிச்சு இந்த அறிக்கை அவர் விட்டாரா, இல்ல யாராவது ஒருத்தர் எழுதி கொடுத்துதான் அந்த அறிக்கையில அவர் கையெழுத்து போட்டாரான்னு எனக்கு உண்மையில தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய மேய்ச்சலுக்கான நிலங்கள்ல போய் மாடுகள் வந்து வனப்பகுதியில மேய்ஞ்சிச்சுனாக்க இயற்கை தன்னைத்தானே வந்து தக்க வைத்துக் கொள்ளுன்றார்.